அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த ஆறு திக்ருகளையும் நாம் பத்து தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ருகளை நாம் காலையில் எழுந்ததுமே ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று அல்லாஹ்வினுடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான இந்த ஆறு திக்ருகளையும் நாம் காலையில் எழுந்ததுமே ஓதுவோம். அப்படிப்பட்ட சிறந்த திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் காலை பொழுதை அடைந்ததும் நாம் காலையில் எழுந்திருக்கின்றோம். இந்த திக்ருகளை ஓதி அன்றைய நாளை ஆரம்பம் செய்வோம். அன்றைய நாள் முழுவதும் வெற்றியானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் அல்லாஹ் மாற்றுவான். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று அன்றைய நாளில் அல்லாஹினுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். நாம் அன்றாடம் ஓத வேண்டிய மிகவும் சிறந்த திக்ருகள், அதில் முதலாவது சுபஹானல்லாஹ். சுபஹானல்லாஹ் என்ற இந்த திக்ரை பத்து தடவைகள் ஓதுவோம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த திக்ரை பத்து தடவைகள் ஓதுவோம். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ற இந்த திக்ரை பத்து தடவைகள் ஓதுவோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை பத்து தடவைகள் ஓதுவோம். அதே போன்று லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திக்ரை நாம் பத்து தடவைகள் ஓதுவோம். அதே போன்று அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த திக்ரை பத்து தடவைகள் ஓதுவோம். நாம் காலையில் எழுந்ததும் இந்த ஆறு திக்ருகளையும் நாம் பத்து தடவை ஓதுவோம். நாம் இதனை ஓதி அன்றைய நாளை ஆரம்பம் செய்தால் நிச்சயமாக அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் வெற்றியையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருவான். அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். அல்லாஹினுடைய உதவிகள் நம்மை வந்தடையும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது.